லாட்டரி அதிபர் மார்ட்டின் மருமகன் ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அதில் எழுந்துள்ள சர்ச்சைகளுக்கு அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் விளக்கம் அளித்துள்ளார். லோக்சபா தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. 2 தனி தொகுதிகளுடன் ஒரு பொது தொகுதியை திமுகவிடம் கேட்டு வருகிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக ஆதவ் அர்ஜுன் நியமிக்கப்படுவதாக கட்சித் தலைவர் திருமாவளவன் அறிவித்தார். பல்வேறு சர்ச்சைகளில் வழக்குகளில் சிக்கிய லாட்டரி அதிபர் மார்ட்டினின் மருமகன்தான் ஆதவ் அர்ஜுன். அவருக்கு கள்ளக்குறிச்சி லோக்சபா தொகுதியை பெற்றுத் தருவதற்காகவே கட்சியில் இணைக்கப்பட்டு பதவி வழங்கப்பட்டுள்ளது என்பது உள்ளிட்ட பல்வேறு யூகங்கள், விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் கடந்த சில நாட்களாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து ஆதவ் அர்ஜுன் நியமனம் தொடர்பாக விசிக தலைவர் தொல் திருமாவளவன் நேற்று விரிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஒரு சமூக இயக்கம் அரசியல் இயக்கமாக பரிமாணம் பெறுகிற முற்போக்கான மாற்றங்கள் நிகழ்கிற போது எதிரும் புதிருமான உரையாடல்கள் வெடித்தெழுவது தவிர்க்க இயலாததாகும். அப்படிதான் தற்போது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் நமது கட்சியின் துணை பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டதை அடுத்து நமது வளர்ச்சியை விரும்பாத கொள்கை பகை முனையத்திலிருந்து விமர்சனங்கள் எனும் பெயரில் ஒரு பொருட்டும் இல்லாத உளறல்கள் சமூக ஊடகங்களை நிரப்பும் குப்பை கூளங்களாக வந்து குவிகின்றன. அவற்றுக்கும் முகம் கொடுக்காமல் நமது கடமைகளை நோக்கி நாம் கடந்து போகவே சாலச் சிறந்தது. எனினும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு, குறிப்பாக புதிதாக கட்சியில் இணைந்து இயங்கும் இளம் தலைமுறையினருக்கு சில தகவல்களை நமது இயக்கத்தின் வரலாற்று நிலைப்பாடுகளை சுட்டிக்காட்டுவது எனது பொறுப்பாகும். காழ்ப்பை காக்குவோருக்காக அல்ல, கடமைகளை ஆற்றுவோருக்காக நான் சிலவற்றை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். 2007ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதியன்று நமது கட்சியின் மையக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் விளைச்சல்கள்தான் இன்றைக்கு நமது கட்சி எட்டியுள்ள புரட்சிகரமான மாற்றங்களாகும். 2008இல் பொதுச் செயலாளர், பொருளாளர் ஆகிய தலைமை பொறுப்புகளிலேயே தலித் அல்லாத தோழர்களை நமது கட்சி முழுமையான புரிதலோடு உள்வாங்கியிருக்கிறது. அத்துடன் துணை பொதுச் செயலாளர்கள், அமைப்பு செயலாளர்கள், மாநில செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் என பல்வேறு அடுக்குகளில் ஏராளமான தலித் அல்லாத சனநாயக சக்திகளை நமது கட்சி உள்வாங்கியிருக்கிறது. எந்த ஒரு கட்சியிலும் இல்லாத வகையில் முதன் முதலாக கட்சியின் நிர்வாக அதிகாரங்களில், குறிப்பாக மாவட்ட செயலாளர் நியமனங்களில் தலித் அல்லாதோரை 10% அளவில் கட்டாய அதிகார பகிர்வு என உள்வாங்கியிருக்கிறோம். மேலும் இளம் தலைமுறையினருக்கு 25 விழுக்காடும் பெண்களுக்கு 10 விழுக்காடு என மாவட்ட செயலாளர்கள் நியமனத்தில் கட்டாய அதிகார பகிர்வை நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம். சமூக நீதி கண்ணோட்டத்தில் நாம் செய்து வரும் இத்தகைய நியமனங்களை நம்மை விமர்சிப்பவர்கள் யாரும் வரவேற்று பாராட்டவில்லை. அது நமக்கு தேவையும் இல்லை. எனினும் விமர்சிப்பவர்கள் எத்தகைய உள்நோக்கத்தோடு இவ்வாறு பரப்புகிறார்கள் என்பதை என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் இது நாள் வரை 15 ஆண்டுகளாக நாம் மேற்கொண்டு வரும் இத்தகைய நடவடிக்கைகள் நமது கட்சியின் அகநிலையில் பண்பு மாற்றுத்திறனை ஏற்படுத்தும் நற்முயற்சிகளை ஆகும். இவை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு முழுமையான அரசியல் சக்தியாக பரிமாணம் பெற செய்வதற்கான அளப்பரிய செயல் திட்டமே என்பதை நாம் புரிந்து கொண்டு அடுத்த பாய்ச்சலுக்கு அணியமாவோம். அகநிலையின் பண்பு மாற்றங்களே புறநிலையின் வடிவ மாற்றங்களாகும். அதன் அடிப்படையில் அவதூறுகளை கடந்து அமைப்பாய் திரள்வோம், அமைப்பை வலுவாக்கும் கடமைகள் ஆற்றுவோம். இவ்வாறு திருமாவளவன் தனது அறிக்கையில் தெரிவித்திருந்தார்.